தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Thiruparankundram. இப்போ இந்த thiruparankundram தான் களேபுரத்தோட உச்சமாக காட்சி அளிச்சிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முருகனோட அறுபடை வீடுகள் இருக்குல்ல, அதுல முதல் படை வீடு thiruparankundram த்தில் அமைஞ்சிருக்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தான். இந்த கோயில் இருக்கு பாத்தீங்களா, இந்த கோயில் சார்ந்த ஒரு விஷயம்தான் இப்ப பெருசா மாறி நம்ம கோர்ட்ல நீதிபதி இருக்காங்களே, அவர் மேலேயே நீதிமன்ற அவமதிப்பு ஆக்ஷன் எடுக்கணும்ட்டு விஷயம் பெருசா போய்கிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, மதுரையை சேர்ந்த ராம ரவிக்குமார் அப்படின்ற ஒரு பர்சனுங்க. இவரு உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்குல்ல, அங்க ஒரு வழக்கு தொடுக்கிறாப்புல. அதுல என்ன சொல்றாரு, இந்த thiruparankundram மலை உச்சியில பிள்ளையார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு அருகில தீப மன்றத்துல தீபம் ஏத்தக்கூடாதுங்க. ஏன்னா இது மோட்ச தீபம். அதனால இந்த மலை உச்சி இருக்குல்ல, அங்க தீபத்தூண்னு ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா அதை சுத்தியே ப்ரொடெக்ஷன் தான் நீங்க முன்னாடி பார்த்திருப்பீங்க காட்சிகள். அந்த தீபத்தூண்ல தான் தீபத்தை ஏத்தணும்னு அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி GR Swaminathan இருக்கார்ல, இவர் தலைமையிலான அமர்வு முன்பு வந்துச்சு. இதுல என்ன தெரியுமா தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு? ஆக்சுவலா திமுக தரப்பினருக்கும் இந்த ஜட்ஜுக்கும் ஆகாதுன்ற மாதிரி தான் பல காலமே ஒரு பேச்சு இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு மத்தியில் இந்த மனு மீதான விசாரணையும் ஃபுல்லாக இவர் தலைமையில் நடக்கவே திமுக சார்ந்திருக்க பல பேரும் ஓகே எதிராக தான் வரப்போகுதுன்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அதுவும் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாமே அப்படின்னு நீதிபதியே தீர்ப்பு வழங்கிட்டாருங்க. நேற்றுக்கு காலையில் என்ன ஆகுது, இந்த மலை உச்சியில இந்த ஏற்பாடெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் திடீர்னு ரத்து செய்யப்பட்டுருச்சு. கோயில் நிர்வாகம் சைட்லேயே ரத்து பண்ண சொல்லிட்டாங்கன்னு ஒரு விஷயம் பெருசாக பரவவே இதை கண்டிச்சு மறியல்கள் நடந்துச்சு. யார் யார் அதில் கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க, அகில பாரத அனுமன் சேனா இருக்குல்ல அந்த அமைப்பை சேர்ந்தவங்க, அண்ட் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்குல்ல இந்த அமைப்பை சேர்ந்தவங்க. இவ்வளோ பேரை ஒன்று திரண்டு, ஏங்க அந்த இடத்துல ஏற்றக்கூடாது, இங்கே தான் இந்த தூண் சார்ந்தா ஏற்றணும் நாங்கள் சொல்லிட்டோம், அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணாமல் என்னங்க இது, இது போல கோர்ட்டில் ஜட்ஜே சொல்லிட்டார்ல, வேடி குத்தாச்சுல, என்ன இது போல பண்ணுறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கிளர்ந்து எழ ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு என்ன தெரியுமா ஆகுது, இதே நேரத்தில் இந்த எல்லாம் கிளர்ந்து எழ ஆரம்பிச்சு அதே நேரத்தில் ராம ரவிக்குமார் அவர்கள் திரும்ப ஒரு மனுவை தாக்கல் பண்ணிட்டாருங்க. இதே கோர்ட் சார்ந்து. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருந்தாரு, அதிகாரிகள் போதிய ஏற்பாடு செய்ய மாட்டாங்க, ஜட்ஜு உத்தரவு போட்டோம் அவங்க செய்ய மாட்டாங்க, நீதிமன்ற அவமதிப்பு ஆக்ஷன் கண்டிப்பா எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டாப்ல. இந்த மனு மீதான விசாரணையில இது யார் முன்னாடி போச்சுன்னு நினைக்கிறீங்க? எக்ஸாக்டா அதே நீதிபதி GR Swaminathan அவர்கள் முன்னாடி தான் இந்த மனு மீதான விசாரணை நடந்துச்சு. திருக்கோயில் செயல் அலுவலர் இருக்கார்ல இவரு, மதுரை போலீஸ் கமிஷனர் இவர், இந்த ரெண்டு பேரும் காணொலி காட்சி மூலமா ஆஜராகணும் அப்படின்னு ஜட்ஜு உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு.
வழக்கை 5 மணிக்கு ஒத்தி வைக்கிறதாவும் சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக ஒரு 6 மணி வாக்கில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இந்த தீபம் ஏற்றப்படும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி அவ்வளோ துரித கதியில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்துகிட்டு இருக்கு. அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஒருத்தவர், அவர் என்ன தெரியுமா ஆர்கியூமெண்ட்டை முன் வச்சார் கோர்ட்டில்? எங்க முன்ஜாமீன் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன முன்கூட்டிய நீதிமன்ற வழக்கு, இப்போதான் இது போல நாங்கள் பார்க்குறோமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸில், இது விசாரணைக்கு உகந்தது கிடையாதுங்க அப்படின்னு ஆர்கியூமெண்ட்டை முன் வச்சிட்டாப்ல. இதுக்கு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் என்ன பதில் கொடுத்தாங்க? 6 மணிக்கு கார்த்திகை தீபம் ஏற்றணும்ல, ஆனால் 6:05க்கு தானே விசாரணை நடக்குது, அப்படி இருக்கிறப்ப இது முன்கூட்டிய விசாரணை ஆகாதேப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படியும் லூப் பிடிக்க முடியும், அது இந்த கேஸ்ல பார்க்க முடிஞ்சது. நீதிபதியோட விளக்கத்தை பார்த்தாச்சா? இதுக்கப்புறம் என்ன, அந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்கணும்ல. கரெக்டா 6-7 மணி வாக்குல வழக்கு விசாரணை ஆரம்பிக்குதுங்க. அப்போ நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, மனுதாரர் தரப்புல இருந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஒன்னா போங்க, தீபத்தூண்ல நீங்க தீபத்தை ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மக்களே, பெரிய பிரேக்கிங் நியூஸா இதான் பஞ்சாச்சு. ஏன்னா நீதிபதி இந்த விஷயத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. CISF இருக்குல்ல, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், கோர்ட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்க பார்க்க முடியும் ஹைகோர்ட் கிட்ட. இவங்களை பாதுகாப்பு வழங்குறதுக்கு நான் சொல்றேன், ஸோ இவங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க, நீங்க போய் தீபத்தை ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் மதுரையிலிருந்து ஒரு 67 அஃபிஷியல்ஸுங்க, இந்த CISF சேர்ந்த வீரர்கள், இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த மனுதார சைடில் 10 பேர் சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற வகையில கூட போறாங்க. அந்த குறிப்பிட்ட thiruparankundram த்துக்குள்ள அவங்க நுழையிற காட்சிலாம் நீங்க பார்க்கணும். மதுரையிலேருந்து கிளம்பி வந்திருக்காங்க அந்த அஃபிஷியல்ஸ்லாம். ரெண்டு பக்கமும் மக்கள் இருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்த ஹிந்து மார்க்கம் சார்ந்த நம்பிக்கை கொண்டிருக்க நிறைய மக்கள். நடுவில் அந்த CISF வீரர்கள் போறாங்க, அவங்க கூட அந்த மனுதார தரப்புல இருக்காங்க, அவங்களும் போறாங்க. பாரத் மாதா கி ஜெயின்ற முழக்கம் இருக்குல்ல, அது அங்க பயங்கரமா கேட்டுச்சு எழுப்புனாங்க. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கடவுள் கோஷம் பெருசா சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க பாத்தீங்களா, இதுக்கப்புறம் ஒரு வழியா கார்த்திகை தீபம் இருக்குல்ல, அது ஏற்றப்பட்டுச்சு. அந்த காட்சியை பாத்துருங்க. ஆனா அவங்க கேட்ட தூண் சார்ந்த விஷயம் இருக்குல்ல, அங்கே ஏற்றப்படலை.
ஸோ அவங்க கேட்ட ஒரு விஷயம் அங்கே நடக்காமல் போயிடுச்சுல, கோர்ட்டில் ஜட்ஜு சொன்ன விஷயம் அங்கே நடக்கலைல, இதில் சம கடுப்பாயிட்டாங்க இந்த பாஜகவினர், அந்த இந்து முன்னணி கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, தீபத்தூணில் தீபம் ஏற்றியே தீரணும், இதை நாங்கள் நேரில் பார்த்தே தீரணும், இங்கே இருக்க உள்ளூர் மக்கள் பல இந்துக்களோட பெரிய கனவு இதுதான், பல கால கனவு இதுதான், அதை நிறைவேற்றி கொடுங்க, நாங்கள் ஏற்றணும் அலோவ் பண்ணுங்கன்ட்டு இந்த 16 கால் மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு அருகில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் எழுந்து நின்று முன்னேறி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு மக்களே, ஓகேவா, போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு. மலை மேலே சில பேர் ஓடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள தடுத்து நிறுத்தி கொண்டு வரதுக்குள்ள போலீஸ் ஒரு வழி ஆயிட்டாங்க. போலீஸுக்கு காயம், அதுவும் ஒரு போலீஸுக்கெல்லாம் மண்டை உடஞ்சி ஃபுல்லாக பிளட்டுங்க முகத்தில், அந்த அளவுக்கு போலீஸ் நல குனிஞ்சு கீழே கிடந்தாங்க. வன்முறை சூழல் அந்த இடத்துல உருவாயிடுச்சு. எங்க thiruparankundram த்தில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல இதுக்கப்புறம் விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிலவரம் மோசமாயிடுச்சாங்க. இந்த அளவுக்கு விஷயம் ரொம்ப பெருசா மாறிச்சா ஒரு கட்டத்துல CISF versus police அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. தமிழ்நாடு போலீஸ்ன்ற மாதிரி லிட்டரலாக அப்படிதாங்க இருந்துச்சு நிலமை. அங்க 15க்கும் மேற்பட்டவங்க கைது பண்ணப்படுறாங்க. அவங்க மேல வழக்கு பதிவுலாம் பண்ணப்படுது. அதுவும் சில நபர்கள் மேல 7 பிரிவுகளின் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுதல், அது இதுன்னு நிறைய செக்ஷன்ஸ் உள்ள வருது. இந்த thiruparankundram மலை இருக்குல்ல, இதுக்கு போற பாதை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாதையை நோக்கி இந்த இந்து அமைப்பினர் இருக்காங்களே, இவங்க சூடமேற்றி தரையிலேயே விழுந்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மேலே போயிட்டு நாங்கள் தீபம் ஏற்றி வணங்கணும்னு நினைச்சோம், அதை நடக்க விட மாட்டீங்க, அதனால அங்கே இங்கேயே விழுந்து வணங்குறோம்னு வணங்கிட்டு அதுக்கப்புறம் சபதம் ஏற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா 2026 எலெக்ஷன்ல பாருங்க, ஹிந்து மக்கள் அவங்களோட பவர் என்னன்றதை காட்டுவாங்க, இந்த அரசுக்கு ஒரு பாடம் புகட்டியே தீருவாங்கன்னு அந்த காலத்துல அரசியல் சார்ந்த பேச்சு ஹெவியாவே இருந்துச்சு. இதுக்கப்புறம் கனத்த இதயத்தோடு அந்த சூடமேற்றி வழிபட்டு எல்லாரும் அங்கிருந்து திரும்பி போயிட்டாங்க மக்களே. இதை முன்னிட்டு ஒரு விஷயம் நினைச்சேன், அதையே சொல்லிடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
thiruparankundram உள்ளூர்வாசிகள் இருக்காங்களே, அவங்க பல பேரும் கைத்தட்டினாங்க. அங்கே போலீஸார் ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க கைது நடவடிக்கை மேற்கொண்டு அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா போலீஸு. அதுக்கப்புறம் அந்த கைத்தட்டல் அங்கே பதிவாக இருந்துச்சு. அவங்க யாரை உத்வேகப்படுத்த கைத்தட்டுறாங்கன்றத மக்கள் கைத்தட்டுறதா இப்போ மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அரசு தரப்பு பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. Because law and order issue, இது முக்கியமான லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. ஜெயச்சந்திரன் இருக்கார்ல, மதுரை நிர்வாக அமர்வு நீதிபதி, இவர்கிட்ட தமிழக அரசு முறையிட ஆரம்பிச்சிடுச்சுங்க. என்ன சொன்னாங்க, எங்க சுவாமிநாதன் பிறப்பிச்ச உத்தரவு இருக்குல்ல, இதுக்கு தடை விதிச்சே தீரணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மனுல தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, இதை ஒரு பக்கம் பல பேர் விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போசிஷன் சைடில், it means இந்த இந்து அமைப்பினர் இருக்காங்க, அவங்க விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இது போல அந்த தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நாங்கள் மட்டும் போராடக்கூட முன்னின்று அறநிலையத்துறையும் போராடணும், நீங்க என்னங்க அரசு தரப்புல இருந்து இது போடலாம் மாட்டீங்கன்னு அந்த பக்கம் திரும்பிட்டாங்க. ஒரு பக்கம் கார்த்திகை தீப திருவிழா முன்னிட்டு திருவண்ணாமலையில அறநிலையத்துறையினர் முகாமிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் thiruparankundram த்துல இந்த விஷயம் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அரசு தரப்பு போய் முறையிட்டாங்களா ஜெயச்சந்திரன் அவர்கள் கிட்ட. அவங்க என்ன சொல்லிட்டாங்க ஜெயச்சந்திரன் அவர்கள், ஒன்னும் இல்லைங்க, நாளைக்கு காலையில முத வழக்கா இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கிறோம், அவசர வழக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு. அந்த விசாரணையில அரசு தரப்பு என்னென்னலாம் சொன்னாங்க தெரியுமா? அவங்க தரப்பு வாதங்கள் முன் வச்சது, நீதிபதி சுவாமிநாதன் இருக்கார்ல, இவர் செஞ்சது தப்புதாங்க, 10 பேரோடு போயிட்டு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நீதிபதியே சொல்றாரு. ஹைகோர்ட்டுக்கு பாதுகாப்பு தர்றது மட்டும்தான் CISF ஓட கடமை. இந்த ஹைகோர்ட் கேம்பஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள வரைக்கும் மட்டும்தான் அவங்களுக்கான அதிகாரம் இருக்கே தவிர இந்த எல்லையை தாண்டிட்டா அவங்களுக்கு இந்த அதிகாரம்லாம் கிடையாது அப்படின்றாங்க கோர்ட்ல அரசு தரப்பு. சுவாமிநாதன் அவர்களால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, போலீஸை அடிச்சு பேரிகேடெல்லாம் அங்கே உடைச்சி போட்டிருக்காங்க பல பேரும். ஸோ இதுக்கு காரணமா இப்போதைக்கு கருதப்படுறது சுவாமிநாதன் அவர்கள் தான். அவர் மேலேயே நீதிமன்ற அவமதிப்பு ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்குறாங்க. புரியுதா மக்களே? நீதிபதி மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இதை கொண்டு வந்து ஆக்ஷன் எடுக்கணும்ன்றாங்க. இதுவரை காலமும் ஜட்ஜி தான் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா இப்ப எப்படி திரும்பி இருக்கு பாத்தீங்களா? 100 வருஷமா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு அருகில தானே தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க thiruparankundram த்துல. அது எப்படிங்க உடனே மாத்திர முடியும் நீதிபதி சொல்லிட்டார் அப்படின்ட்டு? ஒரு இடத்துல ஒரு தீபம் தானே ஏற்ற முடியும், நிறைய தீபங்களை ஏற்ற முடியும். 100 வருஷமா தீபத்தூண்ல தீபமே ஏற்றப்படலை. 1862ல ஆரம்பிச்சு இதுதான் இப்ப இருக்க வழக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு நொடியில அந்த வழக்கத்தை மாத்துங்கன்னா எப்படிங்க பண்ண முடியும்? சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு இருக்குல்ல, இதை ரத்து செஞ்சே தீரணும்னு அரசு தரப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மத்தியில ஆளும் கட்சியோட கூட்டணி கட்சிகள்லாம் அவங்க கருத்தை தெரிவிப்பாங்கல்ல, அந்த வகையில நிறைய கட்சிகள் கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் திருமாவளவன் அவர்கள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க இந்த விஷயத்தை பத்தி. இந்த நீதிபதி அவர்கள் இருக்காங்கள சுவாமிநாதன் அவர்கள், இவர் மேல ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதி ஆக்ஷன் எடுக்கணுன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிபிஎம் சேர்ந்த சண்முகம் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீதிபதியா இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்னு சுவாமிநாதன் அவர்களை கடுமையாக சாடியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பாஜக மாநில தலைவர் இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருப்பார் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆன்மீகத்துக்கு எதிராக தான் இந்த திமுக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அவர் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் இந்து மக்கள் முன்னணி கட்சின்னு இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க, இந்துக்கள் மேல எதுக்காக இவ்வளோ வெறுப்பு, தேர்தலில் கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க, நீதிபதி சுவாமிநாதன் போட்ட உத்தரவை தடுக்கிறதுக்காக தான் நீங்க 144 போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டையும் அந்த கட்சி முன் வச்சிருக்கு. இந்த கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் மத்தியில் இது போல ஒரு கிரியேஷனும் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்குங்க. சோஷியல் மீடியா முழுக்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுச்சு, ஆனால் அங்கே ஆன்மீகம் தொட்டு ஏற்றப்பட்டதுனால அங்கே பிரச்சனைகள் எதுவும் வரல. ஆனால் thiruparankundram த்தில் இதே போல கார்த்திகை தீபம் சார்ந்த இஷ்யூ தான், ஆனால் அங்கே பக்தி அரசியலாக மாற்றப்பட்டதுனால இவ்வளோ பெரிய இஷ்யூ ரைஸாக இருக்கிறதா இது போல கிரியேஷனை பல பேரும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இன்னொரு புரிதலை மக்களுக்கு கொடுத்துட்றேன். சில பேர் விஷமிகளை பெணத்தனமா பண்றாங்க, சமூக அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தணும்ட்டு இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களோட இவ்வளோ பெரிய கான்ஃபிளிக்ட்னு சம்மந்தமே இல்லாம அவங்கள பழிய போட்டுட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த ஹிந்து மக்கள் முன்னணி கட்சி சொன்ன பார்த்தீங்களா, அவங்களே சொல்றாங்க, எங்க இஸ்லாமியர்களுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கும் அரசுக்கும் தான் பிரச்சனை அப்படின்றாங்க. ஸோ விஷமத்தனமான சில வேலையில பார்த்துட்டு இருக்க சில பேர் இருக்கீங்களே, கொஞ்சமாச்சு திருந்துங்கய்யா. ஏன்னா தொட்டா ஷாக் அடிக்கிற விஷயம் இந்த மார்க்கம் சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே அப்பேற்பட்ட விஷயம் தான். அதில் போயிட்டு இந்த கேவலமான வேலையை பார்க்குற சில பேர் இருக்கீங்களே, திருந்தி தொலைங்கடா. ஏன்னா நார்த்தில் வந்த மாதிரி ஒரு பெரிய ரைட்டு தமிழ்நாட்டில் எதிர்பார்க்குறாங்களோ என்னவோ தெரியல அவனுங்க. பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனி தமிழ்நாடு மேலே பாஜகவோட முழு கவனமும் இருக்கும். Because election ரொம்ப நாளாக இல்லை, இங்கே புரிஞ்சிருக்கும், சில மாதங்கள் நடக்க போகுது தமிழ்நாட்டில். அவங்களோட ஃபோக்கஸ் இங்கே பெருசாக வர ஆரம்பிக்க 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 தமிழ்நாடோட அரசியல் களம் பெருசாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரு வினா இருக்க, முடிஞ்சா அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க? தமிழக அரசின் பக்கம் நிற்கிறீங்களா? நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் இருக்காங்களா அவங்க பக்கம் நிற்கிறீங்களா? ரெண்டு தரப்புல யாரு கரெக்டாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.